ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியாவும் விக்ரமும் எப்பவும் போல ஒரு சீக்ரெட்டான ஆப்ரேஷனை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, அந்த மாயாவை எப்படி பிடிச்சி ஒழிச்சு கட்டலாம், அதுக்கப்புறம் அவளோட தொல்லையே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சுபாஷ் இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணுறாரு. அவரு என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சார் சார் அந்த தீன்தயாளன் என்ன பண்ணான் தெரியுமா, இப்போ அவனுடைய ஆட்டம் ரொம்பவே ஓவராக போயிட்டு இருக்கு சார், அவனை அப்படியே கையிலே பிடிக்க முடியல பார்த்துவாங்களா, ஓவர் சீனுக்கு மேலே சீனாக போட்டுருக்கிறான். அவனை வந்து ஏதாச்சும் ஒன்று அடுக்கு ஒடுங்கி காலை ஒடிச்சு வைக்கலன்னு வச்சுக்கோ, அவன் அவ்வளோதான், இந்த ஒரு தான் சீனை போடுவான்னு தெரியாது, அதனால அவனை ஏதாச்சும் ஒன்று பண்ணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தா பேசியிருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலையே படாதீங்க, நான் வந்துக்கிட்டே இருக்கேன். அவன் என்ன ஆட்டம் ஆனாலும் சரி, அவன் குடுமி என் கையில். ஏன்னா அவன் வந்து இவ்வளோ நாள் ஆடின ஆட்டத்தை வந்து இனிமே அடக்கிடணும் அவனே நினைக்க போகிறான், நம்ம இனிமேல் ரிஸ்கே எடுக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு விக்ரம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்க, ஒன்றும் இல்லை நான் வந்துடுறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டனே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு நம்ம விக்ரம். அதுக்கப்புறம் என்ன இங்கே ஒரு டென்ஷனாக இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த நல்ல சிவத்துக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. அது யாரால பார்த்தீங்கன்னா இந்த அமுதா கிளட்டு நாயால தான். அமுதா அப்படி என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு வேவு பார்க்கறதையே வேலையை வச்சிருக்கா. அந்த மாதிரி பண்ணுறப்பதான் இந்த கௌரி இருந்துக்கிட்டு பப்பாளியை வெட்டி யானை கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தோட்டத்தோட நிறைய பப்பாளி பழுத்து விழுதான், அதை வந்து வேஸ்ட் ஆயிடக்கூடாதுல்ல, அதனால தான் அதை கொண்டு வந்து யாழினி கொடுக்குறாங்க. சாப்பிடுமா யாழினி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தா இந்த கிழட்டு பூதம் இருந்துக்கிட்டு, ஐயோ என்ன இவ பப்பாளியெல்லாம் சாப்பிட்றா, இவ்வளோ மாசமாக்குறான்னு நம்ம அண்ணன் நினைச்சிட்டு இருக்காரு. ஒருவேளை இதுல ஏதாச்சும் ஒரு மர்மம் இருக்குமோ, கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்டி ஒரே நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை உடனே யாருக்கிட்டே சொல்லி ஆகணுமே அப்படின்ட்டு அப்படி பறந்துன்னு போய் அந்த நல்ல சிவன் ஷேவிங் பண்ணிங்கிறாரு. அந்த மனுஷனை போய் கொர்ற கொர்றன்னு கத்துற வாழ்க்கை அவருக்கு அப்படி மூஞ்சிலேயே ஒரு கோடு போட்டுருது. ஐயோ பாவம் என்னத்துக்கு இப்படி ஒரு வேலையோ அப்படின்னு ஆயிருது. உடனே ஏ அறிவு கெட்ட முண்டமே என்ன ஆச்சு உனக்கு, எதுக்காக இப்படி வந்து ஆடிட்டு இருக்கேங்க அப்படின்னு சொன்னதும், அண்ணா அண்ணே உனக்கு விஷயம் தெரியுமா அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறா. அப்படி என்னடா சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே இந்த வீட்டில் வந்து யாழினி கர்ப்பமாக இருக்கான்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாம், ஆனால் நம்ம அண்ணி இருக்காங்களே அண்ணி அவங்க வந்துக்கிட்டு பப்பாளியை கட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அண்ணே, யாராச்சும் மாசமா இருக்கிற பொண்ணுக்கு பப்பாளி கொடுப்பாங்களா சொல்லுங்க நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் ஆரம்பிக்க, ஐயோ என் வாரிசை கழிக்க பார்க்கறாளே இந்த கௌரி, இவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்ட கட்ட கட்டன்னு அந்த இடத்துல இருந்து பறந்து போய் கௌரி யாழினியும் லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்குறாரு. ஏன்டி அறிவு கெட்டவளே, இந்த குழந்தை பிறந்தாதான் என் உயிரே வாழுவோன்னு உனக்கே நல்லா தெரியும், ஆனா நீ இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், அந்த பப்பாளியை கொடுத்து யாழினியோட குழந்தைய கலைக்க பாக்குறியா அப்படி இப்படின்னு சொல்ல, நீ எப்படி கொடுக்கலாம், யாழினி வந்து மாசமா இருக்கிறப்ப இதை கொடுத்தா கலைஞ்சிரும் உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்குறாரு. இப்ப என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம எல்லாம்.